யாரு அந்த பையன்? யாருன்னே தெரியலையே, யாரும் வெட்டி போட்ட மாதிரி இருக்கு, என்னவோ உயிர் இருக்கானே தெரில அப்படின்னு நிறைய பேர் மிரண்டு போய் சுற்றி நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. ஆமாம், அந்த பையனுக்கு உயிர் இருக்கா பாருங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்ல, ஆமாம் அந்த பையனுக்கு உயிர் இருக்கு, பாக்கெட்ல இருந்து ஒரு ஃபோனும் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை எடுத்து அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கால் பண்ணாங்க. ஆனால் ஃபோன் பாஸ்வேர்டில் இருந்தது. இதை எப்படி ஓப்பன் பண்ணுறது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி கண்டிப்பாக அந்த பையன் ஃபிங்கர் பாஸ்வேர்ட் போட்டிருப்பான் அப்படின்னு சொல்லி அவன் விரல் ரேகையை வச்சு அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அவங்க கால் பண்ணாங்க. ஹலோ டே மச்சான், எங்கடா இருக்க? எல்லாரும் ஒன்றா தான் தேடிட்டு இருக்கோம், சீக்கிரம் வா, நம்ம கிருஷ்ணா அப்புறம் பாப்பா உன் கூட தானே இருக்காங்க அப்படின்னு பரபரப்பாக கேட்டான் விஷ்ணு. தம்பி, நீங்கள் நினைக்கிற ஆள் நான் கிடையாது. இந்த ஃபோனை வச்சுருந்தவர் இங்கே சேலம் ரயில்வே ஸ்டேஷனில் யாரோ கத்தியால் குத்தி போட்டிருக்காங்க, கொஞ்சம் உயிர் இருக்குது, ஆனால் நீங்கள் உடனே வந்தால் காப்பாற்றிடலாம் அப்படின்னு அவங்க சொல்ல, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டான். நாங்கள் இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தவங்கப்பா, இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சியாகி சுற்றி நிற்கிறோம், நீங்கள் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே விஷ்ணு வீட்டில் இருக்க எல்லார்கிட்டேயும் விஷயத்த சொல்ல எல்லாருமே சேலம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓடினாங்க. கணேஷ் அப்புறம் விஷ்ணு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனாங்க. மற்றவங்க எல்லாரும் எங்களை தேட ஆரம்பித்தாங்க. விஷ்ணு அப்புறம் கணேஷ் ஓடி ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போய் பார்த்தா நிறைய பேர் கும்பலாக இருந்தாங்க. அங்கே போய் நேரில் பார்த்தா அவங்களுக்கு ஒரு நிமிஷம் உயிரே போயிடுச்சு. அப்பா இல்லை இல்லை அப்படின்னு பதட்டப்பட உடனே கணேஷ் ஃபோன் பண்ணி, அப்பா நாங்கள் கெவினை கண்டுபிடிச்சிட்டோம், ஆனால் அவன் நிலைமை ரொம்ப சீரியஸாக இருக்குது, நாங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறோம், நீங்கள் கிருஷ்ணாவையும் பாப்பாவையும் எங்கேயாச்சும் இருக்காங்களான்னு பாருங்க அப்படின்னு பரபரப்பாக சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணான். மறுபுறம், என்ன கிருஷ்ணா என்னை பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிட்ட போல இருக்கே. பின்ன இருக்காதா, நான் தான் இந்த கூட்டத்தோட தலைவி, உன்னை இங்கே கூட்டிகிட்டு வர சொன்னதும் நான் தான் அப்படின்னு நக்கலா சிரிச்சாங்க. அவங்கள பார்த்து நான் ஷாக் ஆனதுக்கு ஒரே காரணம், இவங்க வேற யாரும் இல்லை, சென்னையில் நாங்கள் வீடு எடுத்து தங்கினோம் இல்லையா, அந்த ஹவுஸ் ஓனரோட ஒய்ஃப் தான். அம்மா நீங்களா இந்த சூரியக்காரி கூட்டத்தோட தலைவி? சொல்லவே இல்லை அப்படின்னு நான் ரொம்ப சோகமாக சொன்னேன். அப்பா உங்களுக்கு இவங்களை முன்னாடியே தெரியுமா? பாட்டி நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்புறம் அப்பா ஏன் நீங்கள் இப்படி பார்க்குறீங்க? எங்கள் அப்பாவும் ஒன்றும் பண்ணாதீங்க, நான் குட்டி பாப்பா இல்லை, அப்பா இல்லாமல் நான் எப்படி வளர முடியும் அப்படின்னு அவ சோகமாக கேட்டா.
இங்கே பாரு குட்டி, உன் அப்பனை நான் கொன்று அவனுக்குள்ளே இருக்க அந்த சோலை நான் எடுக்காமல் விட மாட்டேன். என்னடி பார்த்துட்ருக்கீங்க? நான் சொன்ன வேலையை எல்லாரும் செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கடி அப்படின்னு கத்துனாங்க. என்னால் அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா என்னோட சொந்த பையன் மாதிரி பார்த்துக்கிட்டவங்க இன்னைக்கு என் உயிரை எடுக்கிறதுக்கு தயாராகிருக்காங்க அப்படிங்கிறத என்னால் நிச்சயமாக நம்பவே முடியலை. நான் ரொம்பவே பதறி போயிட்டேன். மறுபுறம் நான் நல்லா செக் பண்ணிட்டேன். ஆனால் அவங்கள காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கத்தியால் குத்திருக்காங்க, காயம் ரொம்ப ஆழமாக இருக்குது. ஸோ நம்மளால் எதுவும் பண்ண முடியாது இப்போதைக்கு. சர்ஜரி பண்ணி ஆகணும். அதுக்கு ஏபி நெகட்டிவ் பிளட்டு உடனடியாக வேணும். அது ரொம்ப ரேரான பிளட்டு வேறு. ஸோ பிளட் பேங்க்கில் இந்த பிளட் இல்லை. அதனால் ஏதாவது ஒரு டோனர் இருக்காங்களான்னு பாருங்கள். உடனே கூட்டிகிட்டு வந்து சீக்கிரமாக ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைனா அவன் உயிருக்கே ஆபத்து அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு போனாங்க. எங்கள் அம்மாவுக்கு தங்கச்சிக்கும் ரொம்பவே பதறி போச்சு. எல்லாருமே தான் கதறி அழ ஆரம்பித்தாங்க. ஒரு பக்கம் அவன் உயிர் போக, இன்னொரு பக்கம் என் உயிர் போக, என்ன பண்ணுறதுனே தெரில. இன்னொரு டீம் எங்களை பயங்கரமாக தேடிக்கிட்டு இருந்துச்சு. அப்பா ரொம்பவே சோகமாக இருந்தார். சார், மன தளராதீங்க சார், கண்டிப்பாக உங்கள் பையனுக்கு எதுவும் ஆயிருக்காது. கண்டிப்பாக அவங்கள யாரையாவது கடத்தி வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக ஏதாவது குடோன் மாதிரி எங்கேயாச்சும் தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஏதாவது ஃபோன் கால் வந்துச்சுன்னா நீங்கள் உடனடியாக அட்டன் பண்ணி பேசுங்க. மேபி கடத்திட்டு போனவன் ஏதாவது டிமாண்ட் பண்ணுறதுக்காவது கால் பண்ண வாய்ப்பு இருக்குது சார். ஸோ நீங்கள் எல்லா கால்ஸையும் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பையனை கண்டுபிடிச்சிடலாம் சார் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். எனக்கு பயம்லாம் இல்லைப்பா, என் பையனை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ரொம்ப தைரியமான பையன். ஆனால் பாவம் புள்ள சாப்பிட்ருப்பானா என்ன பண்ணிகிட்ருப்பான்னு எனக்கு தெரில. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அப்பா சொல்ல, எங்க அம்மா நான் உங்கள் கையில் சாப்பிட்ருக்கேன், என்னை நீங்கள் உங்கள் சொந்த பையனாக பார்த்துருக்கீங்க. ஆனால் என்னை என் உயிர் எடுக்கிறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு? இங்கே பாருங்கம்மா, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. என்னை நம்பி ஒரு பொண்ணு இருக்கா, குழந்தைங்க இருக்குது. நான் இல்லைன்னா அவள் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்படுவா. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட கெஞ்சினேன். என்ன கிருஷ்ணா, உன்னை எங்கள் வீட்டில் நான் சேர்த்ததுக்கு காரணமே உன் பியூர் சோல் தானே. என்ன உன் பொண்டாட்டி 2 நாள் அழுவாளா, அப்புறம் அவளே உன்னை மறந்துடுவாடா கிருஷ்ணா. கவலைப்படாத, வலிக்காம உன்னோட பியூர் சோலை நான் எடுத்துக்கிறேன்.
ஆக்சுவலி சென்னையில் இருக்கவங்களே உன் உயிர் எடுக்க நான் பிளான் பண்ணேன், ஆனால் என்னால் முடியலை. உங்கள் சொந்த ஊருக்கு வந்து தான் உன்னை நான் ஃபாலோ பண்ணி உன்னை கடத்திட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே எனக்கு 2 நட்சத்திரம் கிடச்சிச்சு. மூணாவது நட்சத்திரம் யாருன்னு தேடும்போது தான் அது உன் குழந்தைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, ஒரே குடும்பத்தில் இருக்கவங்க ஒரு பியூர் சோலாக இருக்கிறது பெரிய விஷயந்தான். அதாவது நீயும் அந்த கெவினும். அதனால தான். ஆனால் கெவின் பெரிய பியூர் சோலெல்லாம் கிடையாது. அதனால தான் அவனை விட்டுட்டு உன்னை தூக்கணும். இப்போ எனக்கு பியூர் சோலை கிடச்சிருச்சு, மூணாவது நட்சத்திரமும் கிடச்சாச்சு. அதாவது மூணாவது சாவி. இனிமேல் உங்கள் 2 பேராலையும் என்கிட்டருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு அவங்க ரொம்ப இதாக சொன்னாங்க. கூடவே தீப்தியை மட்டும் நான் உயிரிழ வச்சுட்டேன்னா அவ்வளவுதான், இந்த உலகமே எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. உடனே பாப்பா, அது என்னங்கடா எல்லா படத்தில் வர வில்லனுங்களும் இந்த உலகம் எனக்கு, இந்த உலகம் எனக்கு அது மட்டுமே டைலாகாக சொல்கிறீங்க, ஏன் உங்களுக்கெல்லாம் வேற டைலாகே இல்லையா அப்படின்னு கேட்டான். இதை பார்த்து அவன் முறைக்க, சரி மாமாவும் தான் பியூர் சோலு, ஏன் மாமாவை விட்டுட்டு எங்கள் அப்பாவை மட்டும் கடத்துறீங்க, ஏன் கபின் மாமாவை நீங்கள் கடத்தலை, ஏன் அவரை மட்டும் விட்டுட்டீங்க என்று கேட்ட கேள்வியே பல விதமாக கேட்டா தியா. தொடரும்.